கருப்பசுவாமிக்கு இருக்கக்கூடிய இருபத்தி ஒரு பெயர்கள் என்னென்ன அப்படிங்கறத இந்த ஒரு வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. தமிழ்நாட்டுல வாழ்ந்துட்டு இருக்க முக்காவாசி பேருக்கு கருப்பண்ண சுவாமி தாங்க குலதெய்வமா விளங்கிட்டு இருக்காங்க. நான் சொல்ற இருபத்தி ஒரு பேர்ல உங்களுக்கு எந்த சுவாமி குலதெய்வம் அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க. வாங்கங்க, அந்த இருபத்தி ஒரு பெயர்கள் என்னென்ன அப்படிங்கறத பார்க்கலாம். கருப்பண்ண சுவாமி, முன்னோடி கருப்பசுவாமி, பெரிய கருப்பசுவாமி, சின்ன கருப்பசுவாமி, சந்தன கருப்பசுவாமி, முப்புலி கருப்பசுவாமி, மாசாண கருப்பசுவாமி, ஆகாய கருப்பசுவாமி, பதினெட்டாம் படி கருப்பசுவாமி, பாரி கருப்பசுவாமி, பிலாவடி கருப்பசுவாமி, முத்து கருப்பசுவாமி, உத்திர கருப்பசுவாமி, ஒண்டி கருப்பசுவாமி, நொண்டி கருப்பசுவாமி, சப்பானி கருப்பசுவாமி, சோனை கருப்பசுவாமி, கரந்தமலை கருப்பசுவாமி, சமய கருப்பசுவாமி, கோட்டை கருப்பசுவாமி, வேட்டை கருப்பசுவாமி. இதுல உங்களுடைய குலதெய்வம் யாரு, அவங்களை என்னன்னு சொல்லி அழைப்பாங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க. இந்த மாதிரி ஒரு ஆன்மீக தகவல் எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் இது போல ஆன்மீக தகவல் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.